துணியை வந்து திருப்பி திருப்பி இல்லையா, அப்படியே தேய்ச்சிங்கன்னா திருப்பி வந்து அதிலே ஒட்டிக்கும்.
ம் சரிங்க.
எண்ணெய் இருக்கு இல்லையா, கருப்பு போய் அதிலே ஒட்டிக்கும்.
கீழே போட்டுடலாம்.
போதுமா? இது மேல அதை ஒருத்தர்
நம்ம கீழே போடுறோம் கடைக்கு.
ஆ, அது போட்டு தேய்ங்க.
இங்க போட்டு
கருப்பு வருதா?
இல்லையா?
ஆ, தேய்ங்க, தேய்ங்க, கருப்பு வருது. இல்லையா? இது போடுங்க. இதை முடிச்சுட்டு
இங்க மேல தண்ணி ஊற்றி கழுவும் போது அந்த பல்பை கழட்டி விட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கணும்.
ஐயா, இதை நீங்க விட்டுருங்க, வேற எதுனா எடுத்து போடுங்க ஐயா.
ஆ சரி.
அது அது
ஏன்னா
பல்பு கழட்டி வேணாமா?
மண்டை அது பல்பு மண்டபம் எண்ணெய் போடுங்க.
அப்படியே இருக்கட்டும். சுவிட்ச் மட்டும் ஆஃப் பண்ணிடலாம்.
தண்ணி மேலே ஊற்றி,
இந்த மாதிரி பாரு,
பல்பு ஒன்றும் ஆகாது.
மெயின் கூட ஆஃப் பண்ணி விட்டுறேன் கொஞ்ச நேரம்.
ம்.
ஆ ஏன்னா மேலே வரைக்கும் தண்ணி ஊற்றி கழுவுற வரைக்கும், அப்புறம் கூட போட்டுக்கலாம்.
ஆ சரி சரி சரி.
என்னம்மா சொல்றது?
ஐயா, அதை எடுத்து அது முக்கியம் எடுத்துக்கலாமா?
ஆ?
இடம் ஒன்றும் இல்லை அங்கே.
தள்ளி வச்சுக்கோங்க ஐயா. இல்லை ஒன்று செய்யுங்க, அந்த நாகபாஷா முதல்ல போட்டு விட்டுருங்களா சின்னதெல்லாம்.
நான் போட்டே தான் விட்டு வந்துட்டேன்.
நந்திகேஸ்வரர், சிங்கம், அம்பாள், பஞ்சீதம் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். மிச்சம் எல்லாம் சண்டிகேஸ்வரர் மாதிரி போடலாம். சரிங்களா ஐயா? தண்ணி ஊற்றுட்டா?
ஆ, காய விடக்கூடாதுமா.
இல்லைங்கய்யா, தண்ணி ஊற்றணும்.
காய்ச்சிச்சுன்னா திருப்பி எண்ணெய் போட்டுக்கோங்க. ஆ, இப்போ பத்தியா பளிச்சுன்னு இருக்கா?
தண்ணி ஊற்றணும்.
ஆ, இப்போ எப்படி இருக்குது?
கொஞ்சம் இருக்கிற தயிராவது மிக்ஸ் ஆகும்ல.
இந்த பக்கம் பாருங்க.
ம்.
ஆ, நல்லா இருக்குல்ல? அதே மாதிரி. ஆ, அதை அதை துணி தொடங்க.
அம்மா எலுமிச்சை பழம் அடுத்தது என்ன ஆகுதா போயிடும்.
வேறு
மூடி விட்டுமா. ஏமா ஒருத்தர் அந்த அந்த எலுமிச்சை பழம்
நான் இந்த அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
எண்ணெய் போட்டு ஆ,
ஏதாவது பக்கெட் வச்சிருக்கீங்களா?
அது
ஏதாவது டப்பா பைலி.
ஐயா, தனியாக வச்சுக்கோங்க ஐயா. எண்ணெய் டப்பா பத்தலைன்னா அந்த வடக்காங்க வச்சுருந்தாங்க பாருங்களா, அது வடக்கு
இல்ல இல்ல இல்ல.
பேசுனீங்கன்னா.
ஆ நாளைக்கு அதை தெரிஞ்சுட்டு தேய்ச்சிட்டு தண்ணி.
வந்துச்சுங்களா? ஆ, எண்ணெய் போடுங்க.
ஐயா, சுவாமி எவ்வளோ வருஷமா இருந்தாரு?
சொல்லுங்க.
எப்போ வெளியே வந்தாரு? கோவில் எப்போ ஆலயம் அமைஞ்சது?
ஆ. இதுங்களா?
ம்.
பத்திரிக்கை இருக்கு, கும்பாபிஷேக பத்திரிக்கை இருக்கு.
ஆ, இல்லை எவ்வளோ, அதாவது சுவாமி வந்து இங்கே இந்த இடத்துல இருந்ததா சொன்னாங்க.
ஆமாங்க.
ஆ,
இல்லை இல்லை, சுவாமி வந்து இதே இடத்துல தான் இருந்தார்.
அங்கேயே தான் இருந்தாரு.
இதே இடத்துல இருந்தார்.
ம்.
இந்த ஊர் சுயம்பு தான்.
சுயம்புன்னு சொல்றாங்க. சுயம்.
இதே அதே இடத்துல இருந்தவர் சாமியும் அந்த நந்தியும் இருந்தாங்க. இதோ இருப்பாங்க.
ஓ, அங் அங்கே பழைய நந்தி.
அந்த நந்தியும் பழைய நந்தியும் சாமி இருந்தாங்க.
ம் ம்.
இது வந்து ஒரு எழுநூறு ஆண்டுகள் முன்ன ஒரு சித்தர் சித்தரால பூஜை செய் செஞ்சிருக்கு.
ஆனால் ஆண்டுகள் எவ்வளோ காலம் தெரியும்? ம் ம் ம்
ஏம்மா சார் இருக்குது, அது எழுத்து அது
செஞ்சு அவர் வந்து சாதனை பண்ணியிருக்காரு.
ம்.
சித்தர் தான் பண்ணியிருக்காரு. அதனால தான் இந்த ஊருக்கே வந்து சித்தமனூர்னு சொல்லிட்டு பேர் வந்து சித்தமனூர்.
சித்தர் சித்தமன்னூர்.
ஏகப்படாது.
சித்தர் தான் இங்கே வந்து இருந்து பூஜை செஞ்சாங்க.
ஓ, அப்போ ஊருக்கும் வந்து ஒரு ஆ சித்தமன்னூர்.
அதனால தான் இந்த ஊருக்கு வந்து சித்தமனூர்னு சொல்லிட்டு பேர் வந்தது.
ம்
பத்திரிகை அந்த சித்தர் வந்து அந்த அம்பாள் வந்து காளி அம்பாள் வந்து இந்த சிவபெருமானை வந்து பூஜை செஞ்சிருக்காங்க.
ம் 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 ம்.
ம்.
சரிங்க ஐயா.
அங்க உள்ள அந்த தண்ணியெல்லாம் திறந்து மேல நாளுக்கெல்லாம்
இப்போ கோவில் கட்டி எவ்வளோ வருஷம் ஆச்சுங்க ஐயா? ஆலயமா அமைஞ்சு?
பதினாறுல தான் இவர் வந்து தோற்றம்.
ஆ, ரெண்டாயிரத்தி பதினாறு.
இவர் வந்து இதுக்குள்ள முள் புதர்ல வந்து அப்படியே பூமி கடியில இருந்தார்.
பூமிக்கடியில் முள் புதர்ல. ம்
ஆமா, முள் புதர்ல இருந்தாரு. ஒரு கருங்கல் பேச ஒரு பத்துக்கு பத்து ஒரு கருங்கல் பேச.
ம் ம்
இதை வந்து நாங்கள் இவரோட அருமை எங்களுக்கு தெரியவே இல்லை.
ம்
நாங்கள் இந்த ஊர் தான், இந்த சொந்த ஊர்.
வாயே திறக்க மாட்டேன் போட்டு.
ம்
திருக்கழுக்குன்றம் போயிட்டோம்.
ம்
திருக்கழுக்குன்றம் போயிட்டு அங்கே வேதகிரீஸ்வரர் கோயிலுக்கு போன பிறகு தான் இவரோட அருமை தெரியும்.
முதல்ல சிவத்தெல்லாம் கழுவி விட்டுருணும்.
ம்
ஐயோ, நம்ம ஊர்லேயும் ஒரு ஐயா இருக்காரு, அவரே நம்ம கண்டுக்காம இவ்வளோ இந்த
சிவத்தை கழுவி விட்டு அதுதான் அது அது மாதிரி
ம்
திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் இவ்வளோக்கு இதளவுக்கு இருக்காருன்னு சொல்லிட்டு
எல்லாம் தரையில எல்லாம் கழுவி விட்டுட்டு அதுக்கு மேல் போட்டு மூளை போட்டு
ம்.
நான் இப்போ அங்கேருந்து வந்து தான் இப்போ அவருக்கு சேவை பண்ணிட்டு இருக்கேன்.
விட்டுருவோம்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இப்போ அது தொ தொட்டது.
பதினாறுல தான் அவரே தொட்டது ஃபர்ஸ்ட்டு.
அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா இப்போ ஆலயமாவும் அமைச்சாச்சு.
ஆமாம், நிறைய பேர் கையில் சொல்லி ஒரு
இப்போ வந்து ம் ம். சங்கீதம்மா கொஞ்சம் பா கொஞ்ச நேரம் பார்த்துக்கோங்க. ம். ஆ, சிறப்புங்க ஐயா.
ஆமாம்,
இப்போ எல்லாரும் வர முற்றுதல்லாம் நடக்குதுங்களா? திருவாசகம் முற்றுதல் நடக்கல.
முற்றுதல் இன்னும் எதுவும் நடக்கல. ஒன்றும் முற்றுதல் நடக்கல.
திருவாசகம் முற்றுதல்
ஆனால் மற்ற எல்லா யாகம் பூஜை எல்லாமே நடந்துச்சு.
அடியார்கள்லாம் எல்லாம் வராங்க.
ஆனால் சண்டி யாகம் கூட பண்ணியிருக்காங்க.
ம். ஆனா என்ன திருவாசகம் முற்றுதல் எதுவும்?
திருவாசகம் முற்றுதல் தான் நடக்கல.
சரிங்க ஐயா.
திருவாசகம் முற்றுதல்
சங்கீதம்மா, இந்த கோவில்ல இது வரைக்கும் திருவாசகம் முற்றுதல் எதுவும் நடக்கலையா?
எடுக்கல.
ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம். ம் ம்.
திருவாசகம் முற்றுதல் கண்டிப்பாக அவங்க ஏற்பாடு பண்ணுங்க. ஏற்பாடு பண்ணீங்கன்னா இவர் வந்து வந்துடும்.
சரிங்க. இல்ல வழிபாடு அதாவது இங்க ஆலயத்துக்கு அவ்வளோ தூரம் நாங்க வந்துட்டு, அங்கேருந்து இங்க தான் இருக்காருன்றது குறிப்பு கூட இல்ல.
வந்துட்டு
நீங்க என்ட்ரன்ஸ்ல வச்சிருக்கீங்க.
இல்லை.
அங்க ஒரு போர்டு ஒண்ணு வச்சிருந்தீங்கன்னா, வரவங்க எவ்வளோ தூரம் வரவங்க இங்க இது வரைக்கும் காளீஸ்வரர் கோவில்னு ஆஹ் மல்ரோசாபுரத்துல இருந்து எல்லா இடத்துலயும் கேட்டோம்.
ஆமாம், அங்கே ஆமாம்
அப்படி ஒரு ஆலயமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சரி,
இங்க அதாவது யாருக்கும் தெரியல சுவாமி இங்க இருக்காருன்றது தெரியல.
தெரியல இங்கே இருக்காரு. ஆமாம்,
அடியார் பெருமக்கள் கூட இங்க வர்றதுக்கு வழி தெரியாம இருக்க வாய்ப்பு இருக்கு. நாங்க இவ்வளவு தூரம் வந்துட்டு திரும்பி போயிட்டோம். ஊருக்குள்ள கேக்குறோம், அவங்களுமே சரியா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஊருக்குள்ள சிவன் கோயில் இருக்கிறார்.
ஊருக்குள்ளேயே சரியா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுல வந்து ஆலயம் சிறப்பா இருக்கு.
ஆமாம்,
நல்லா ரம்மியமா அரு அருமையா இருக்காரு.
நல்ல பவர்ஃபுல்லானவர்.
நாம யா யாருமே வந்து புதுசா பிரதிஷ்டை பண்ணல.
ஆ ஆ
ஏற்கனவே இருக்கிறவரை நம்ம எல்லாம் எடுத்து நம்ம பண்ணியிருக்கோம்.
இருக்கு. ஆமாம். ஆ
ஆனாலும் ஆஹ் ஆலயம் எழும்பியும் இன்னும் மக்களுக்கு இன்னும் வழிபாட்டுக்கு சரியா இன்னும் வரல.
ஆமாம்.
அது மட்டும் தெரியுது. ஏன்னா நாங்க கேட்ட வரைக்கும் கேட்டு கேட்டுட்டு வரோம், அப்படி ஒரு கோவில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பிரதோஷ பௌர்ணமி கொஞ்சம் சிறப்பாக பண்ணுறோம்.
ம்.
அந்த கிராம மக்கள் எல்லாரும் வருவாங்க, வந்து அதை மட்டும் பண்ணுவாங்க.
ம் ம் வராங்க. ஆ. ஆ.
மற்ற டைம்லாம் வந்து ஐயர் மட்டும் வந்து ஒரே டைம்.
இன்னும் அடியார்கள்லாம் இன்னும் தெரியல இந்த கோவில்.
அடியார்கள்லாம் ஒன்றும் இங்கே கோயில் இருக்கிறது தெரியல
அ எங்களுக்கு தெரியல அப்படி ஒரு ஆலயம் இருக்குன்றதே வந்து வெளியில தெரியாம இருக்கு.
தெரியல. ஆமாம்.
நாங்க நாங்க மல்ரோசபுரம் வந்துட்டு ஆஹ் ஒவ்வொருத்தரையும் கேட்டு கேட்டு தான் அப்புறமா இங்க வந்தோம்.
ம்.
அதுவும் ஐயா சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்தோம்.
ஆ
அந்த அளவுல இருக்கு. கண்டிப்பா ஒரு திருவாசகம் முற்றுதல் வைக்கணும். அடியார் பெருமக்கள் நிறைய பேர் வந்துட்டே வரணும்.
வரணும் வந்து.
வந்து வர வர வந்து இங்க எல்லாம் ரொம்ப ஏன்னா இந்த மாதிரி ஆலயம் அமையாம பல பல இடம் இருக்கு.
ஆமாம்.
இன்னும் சாமி வந்து ஷெட்லயே இருக்காரு. அதெல்லாம் இல்லாம கருங்கோயிலாவே எழுப்பியிருக்கீங்க.
கருங்கல் இது வந்து ஒரு டோனர் வந்து அவங்க திருக்கழுக்குன்றம் வருவாங்க, வேதகிரி பார்க்க வருவாங்க.
சிறப்பு. ம் ம் ம். ம் ம் ம்.
அவங்க வந்து நான் இது போல சொன்னதும் நான் வந்து நேரடியாக வந்து பார்த்துட்டு அவங்க சாமியை பார்த்ததும் நான் வந்து கருங்கல்லாலே வந்து அவர் கருவறை கட்டித்தரேன்னு சொல்லிட்டு
ம். அவரு கருங்கல். ஏன்னா அவரு அவர் நினைச்சா மட்டும்தான் ஆலயம் எழும்பும்.
முடியும்.
அது கருங்கோயில்ன்றதுலாம் பெரிய விஷயம்.
அவங்க கருங்கல்ல கட்டித்தரேன்னு சொல்லிட்டு அவங்க இங்கே இல்லை, தெற்கு கேளம்பாக்கத்தில் சொந்த ஊர் அவங்க. அவங்க வந்து இங்கே வந்து பண்றாங்கன்னா
சிறப்பு சிறப்பு. அவரு சுவாமி அவங்களுக்கு அந்த குடுப்பனை கொடுத்துருக்காரு, அவ்வளவுதான்.
குருபர் பண்ணியிருக்காரு.
நல்லது.
அதனால நல்ல
சிறப்புங்க ஐயா. ஆஹ் மேற்கொண்டு இப்போ இதை இது வந்து இப்போ நம்ம எல்லாருக்கும் லைவ் தான் போட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பா இதை பார்க்குறவங்க இப்படி ஒரு ஆலயம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சிட்டு நிச்சயமா வந்து இவரை பார்க்க வரணும்.
ஆமா
ஆஹ் இல்லை அப்படி ஏதாவது இந்த பக்கம் ஒரு சிவாலயம் இல்லைன்ற அளவுல மக்கள் மனசுல இப்ப இருக்காரு.
ஆமா.
அது வந்து மாறணும்.
இங்கே அம்பாள் வந்து காளிகம்பாள் தான் வந்திருக்காங்க. காளிகம்பாள்னா சென்னையில் இருக்கிற காளிகம்பாள் தான் எல்லாருக்கும் நிறைய பேர் தெரியும்.
ம்.
இங்கே காளிகம்பாள் இருக்காங்கன்னா இங்கே ரொம்ப பவரானவங்க.
ம் ம். சிறப்பு. ம் ம்.
அவங்க கேட்கறதுனெல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க.
நிச்சயம். ம்.
நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியெல்லாம் கூட நிறைய கொடுத்துருக்காங்க.
சரிங்க, சிறப்பா.
கொஞ்சம் நிறைய பேர் வந்து அதனால அவங்க வந்து அடிக்கடி வந்து போகிறாங்க
ம். மேற்கொண்டு தொடர்ந்து அடியார் பெருமக்கள்லாம் வரணும்.
அடியாருங்கெல்லாம் நிறைய பேர் வந்து இவர்.
ஆஹ் வழிபாடு சிறப்பா இருக்கணும்.
ஆமாம்,
ஒரு சின்ன ஒரு என்னன்னா ஒரே ஒரு போர்டு மட்டும் அந்த இடத்துல இப்படி இந்த ஃபேஸ் பார்க்குற மாதிரி அங்க ஒண்ணு, இது அங்க எங்கேயாவது ரெண்டு இடத்துல வச்சீங்கன்னா அடியார் பொது பொதுவா வரக்கூடிய அடியார் வந்து ஐடென்டிஃபை பண்ணி இங்க சுவாமியை பார்த்துட்டு போவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. யாரு சிவன் கோயில் இங்கே இருக்குன்னு ரெண்டு இடத்துல. ஆமாம் ஆமாம்.
திரு- எல்லாரும் வர வர ஒரு நாளைக்கு இதுவும் பெரிய சிறப்பான ஒரு ஆலயமா எல்லாருடைய வழி அது அவ- கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா. அது ஆகணும்னு சொல்லிட்டு தான் அவரை நம்ம தொட்டு நம்ம பண்ணியிருக்கோம். அவரு எந்த எந்த பெரிய லெவல்ல
ம். இல்ல, இறைவன் வந்து எல்லாம் எல்லாமே இருக்கு அவருக்கு. என்ன ஒண்ணு ஒண்ணு இல்லாம இல்ல.
எதுவுமே இல்லை. அவர் வந்து கும்பாபிஷேகம் நடக்கும்போது உச்ச உற்சவரோட தான் வந்தாரு.
எல் ம்.
உற்சவர், பிரதோஷமூர்த்தி எல்லாத்தோட தான் அவர் வந்தாரு.
ம் ம், சிறப்பு.
எதுவுமே இல்லாம இல்லை. நிறைய கோயில்ல வந்து பெரிய கோயில்ல கூட உற்சவர் இல்லாம நிறைய கோயில் இருக்கு.
ஆ.
இவர் கும்பாபிஷேகம் அப்பவே உற்சவரோட தான் வந்தாங்க.
ம் ம்.
இதை போல
அருமையா எல்லாமே வந்து சிறப்பா இருக்காரு.
உற்சவர்னு சொல்லி எல்லா கையில கேட்டதும் அவங்கவுங்க அவங்க கையில கிடைச்சத பொருள் எல்லாமே வந்து தானமா கொடுத்தாங்க.
அதுதான் அதுதான் ஆ, இறைவனுக்கு எல்லாமே இருக்கு.
அதனால வந்து இந்த உற்சவர்லாம் வந்து திருப்பதியில போய் செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்க.
சிறப்பு.
திருப்பதி அலமேலு கோயில நம்ம செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்க உற்சவர்லாம்.
அருமையா இருக்காரு. ம் ம் ம். சரிங்க ஐயா.
அதனால
உண்மையாவே இங்க சிறப்பா வந்து அடியார் பெருமக்கள்லாம் வந்து ஆலயத்தை இன்னும் சிறப்பிக்கணும். வ- எல்லாரும் வரணும், அவருடைய அருளை பெறணும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாரும் வந்து இதை இதை வந்து பெரிய லெவல்ல நம்ம இன்னும் அந்த க- சுத்து சுத்து சுவர் கா காம்பவுண்ட் சுவர்லாம் போட்டு நல்லா பெரிய லெவல்ல வரணும்னு தான் என்னுடைய ஆசை, கிராம மக்களோட ஆசை.
ஏன்னா ஒரு சித்தர் வந்து வழிபட்டு இன்னும் யாருக்கும் தெரியல. ஆமா. கண் மேற்கொண்டு ஆ கண்டிப்பா நடக்குங்க.
கண்டிப்பா நிறைவேற்றுவார் கண்டிப்பா.
சரிங்க சரிங்க, சிறப்புங்க. சிவாய நமங்க.
தொடச்சலாமா?
எண்ணெய் போடுங்க, கொஞ்சம் எண்ணெய் போட்டு தேய்ங்க.
அது என்ன பண்ணுவான்?
அந்த கருப்பு வரணும். இப்ப கருப்பு வந்தது இல்ல, உங்க கையில கருப்பு தான் வரலையே, இன்னும் வரணும்.
அவன் வந்துட்டான், வந்துச்சு. ஆ, தேய்க்க தேய்க்கணும்.
நிறைய நம்ம தேய்க்க தேய்க்க அழுக்கு அப்படியே ஆமா, புதுசல்ல, கொஞ்சமா தான் வரும்.
இது புது சிலை, அதனால வராது. ஆ ஆ போதும்.
முகம் பளிச்சுக்குதா பாருங்க.
ஆ, தொட்டா பளிச்சுன்னு தான் வரும்.
ஆ,
புது சிலை எல்லாமே இப்போதான் தேய்ச்சி.
அது புதுசெல்லாம் அது.
இந்த பாரு, புது சிலை எல்லாமே ரெண்டுமே யூஸ் பண்ணு, அவ்வளோதான். பொட்டுக்கிட்டலாம் கூட வைக்காத.
இந்த ஆலயம் வந்து சித்தர் வழிபட்டதாலே இந்த ஊர் பேர் வந்து ஆஹ் சித்த என்ன ஊர் பே- ஊர் பேர் சொன்னாரே, சித்தமனூர். சித்தர் வழிபட்டிருக்காரு. ஆஹ் இறைவன் வந்து சித்தர். அது அது அங்க இருக்கிற நந்தியம்பெருமான் கூட பாருங்க, எல்லாமே விட கொஞ்சம் இதுவா இருக்கிறதால வேற மாத்திருக்காங்க. சித்தர் வழிபட்ட தலம். இங்கேயே வந்து பேஸ்மெண்ட்லாம் இருந்திருக்கு. ஆனா ஆலயம் அதுக்கப்புறமா எ- பார்த்துட்டு கேளம்பாக்கத்துல உள்ளவங்க வந்து ஆலயமாவே எழுப்பியிருக்காங்க, கற்கோயிலாவே அமைச்சிருக்காங்க. சிறப்பா நல்ல ஒரு அருமையான ஒரு தலத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. இயற்கை, ஆனா எங்க போனாலும் சுத்தி இயற்கை சூழல்ல தான் உட்கார்ந்துருக்காரு.
அவங்க அதிகாரங்களை வசூல் போட்டுக்கணும். வாமா கொஞ்சம். என்ன கிராமம் தான் பெரிய ஒரு.